ஃபஸ்ட்டு வந்தோடனே கோலம் போடுறது எப்படின்னு கேட்டாங்க, சொல்லி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு நேச்சராக எப்படி கலர் உருவாகிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் ஜாலியாக பூக்கட்ட சொல்லி கொடுத்தாங்க. அது புரியிற வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க.
கட்டையில செஞ்சது பழங்காலத்தில். இப்போ பழங்காலத்தில் இந்த ராஜராஜ சோழன்லாம் ஊதுனதெல்லாம் கேள்வி வச்சுருக்காங்க இங்கே.
நாங்கள் வந்து tamil thembu ஈஷா கோயம்புத்தூர் வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா நான் ஸ்டால்லாம் போட்டுருக்குன்னு சொன்னாங்க. நானும் வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது.
சுற்றி பார்க்க ஸ்டால் இருந்துச்சுன்னு சொல்லி வந்தோம். அதை வந்து இங்கே சுற்றி பார்க்கும்போது இங்கே உடுக்கை இருந்துச்சு, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இங்கே நிறையா நம்ம பழக்க முன்னோர்கள்லாம் பற்றி நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம கோவில் கூட பக்கத்தில் தான் இருக்குது. மறக்காம மிஸ் பண்ணாம வாங்க. பிப்ரவரி 29லேருந்து மார்ச் 9 வரைக்கும் தான். மிஸ் பண்ணாமல் வாங்க.
எனக்கு பிடிச்சிருந்தது, நிறைய சொல்லி தந்தாங்க.
இங்கே வந்து நிறைய இருக்கு. பழைய பழைய காலத்து.
மிஸ் இதை வச்சு நிறைய கோலம் போட்டு நல்லா.
எனக்கு புக்கில் நிறையா நான் கோலம் போட்டு வரையணும் மேம்.